இன்னைக்கு talk of the town of Tamil Nadu Muruga Maanadu. முருக மாநாடோட ரிசல்ட்டு எப்படி இருக்கணும்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் முருக மாநாட்டோட ரிசல்ட்டு எப்படி இருக்கும்னு முருகன் நினைக்கிறான்னா, ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஸு, பேஷண்ட் டெட்டு. அதாவது மாநாடு சக்ஸஸ்ஸு, ஆனால் அந்த மாநாட்டை சில பேர் ஒன்று கூடி நடத்துகிறாங்க இல்லைங்களா, அவங்க எதை நோக்கி நடத்துகிறாங்களோ அது ஃபெயிலியர், டெட்டு. அதான் உண்மை. இப்போ இந்த முருகனை காப்பாற்ற போகிறோன்றாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு கேவலம் தெரியுமா? நமக்கு இல்லை, முருகனுக்கு. முருகன் தான் நம்மளை காப்பாற்றணும். நம்ம எல்லாரும் சேர்ந்தா கூட முருகனை காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு ஒன்றும் முருகன் வீக்கெல்லாம் இல்லை. முருகனை காப்பாற்றிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷமாக இருக்கிறவனை நான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்கிறாங்க பற்றியலா, அதுவே பெரிய காமெடி. முருக மாநாட்டுக்கு 5 லட்சம் பேர் இல்லை, 10 லட்சம் பேர் கூட வரலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாரும் கிளம்பி நேரம் இருக்கிறவன், பக்கத்தில் இருக்கிறவன், பார்க்கணும்னு நினைக்கிறவன் எல்லாரும் கண்டிப்பாக போவாங்க. இதில் அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு முருகன் யாருன்னு விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அத்தனை பேர் அறுபடை வீட்டை குறைஞ்சது ஒரு 60 தடவையாவது பார்த்துருப்பாங்க. நல்லா தெரிஞ்சது. அந்த இப்போ இங்கே வர்றவங்க பூராவுமே ஒரு பிக்னிக் போகிறது தான், அதாவது ஒரு கோயிலுக்கு போகிறது தான். இது ஒரு ஆன்மீக மாநாடு நடத்துகிறாங்க. என்ன ஒரே ஒரு அந்த ஆன்மீக மாநாட்டோட அஜெண்டா என்ன? அந்த ஒரு நாளில் அந்த மாநாட்டை கூட்டி என்ன பேச போகிறாங்க? முருகனுக்கு இது வரைக்கும் நமக்கு தெரியாத ஏதாச்சும் ஒரு செய்தியை சொல்ல போகிறாங்களா? இல்லைப்பா, இங்கே பல பேர் கடந்து அடிச்சுக்கிறாங்க. ஏன் முருக மாநாடு நடத்துகிறாங்க, ஏன் இவங்க நடத்துகிறாங்க? தாராளமாக நடத்துகிறாங்க. நியாயமாக சொன்னால் முருக மாநாட்டுக்கு நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். முருக மாநாட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கணும். அது முருகனுக்கு நமக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப், முருகனுக்கு நமக்கும் இருக்கிற ஒரு பாண்டிங். இப்போ இந்த முருகனை மாநாட்டை நடத்தி முடிச்சுட்டு கோயிலுக்கு போகிறப்ப அவன் முருக பக்தனாக போகிறானா இல்லை வேறு எதுவுமா உருமாறி போகிறானான்றது தான் பிரச்சனை. நல்லா தெரிஞ்சவங்க எல்லாரும் ஒரே ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விதமான மைண்ட் செட்டு.
ஈஸியாக ஒருத்தனை மிஸ்லீடிங் பண்ணலாம். எது மூலியமாக மிஸ்லீடிங் பண்ணலான்னா, அவன் எதில் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கானோ, அவன் எதில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறானோ அந்த விஷயத்தை வச்சு அவனை டைவர்ட் பண்ணலாம். ஆக்சுவலி அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது உண்மை. இது முருகனுக்காக நடத்துகிற மாநாடு கிடையாது. முருகன் பேரை வச்சு அவங்களுக்கான நடத்துகிற மாநாடு, அதான் உண்மை. அவங்க நடத்துகிற மாநாடு ஓப்பனாக சொன்னால், இது கேட்டோன்னா நாங்கள் இதை ஆர்கனைஸ் பண்ணலன்னு பாஜக சொல்லும். முழுக்க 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 இதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறது பூரா அவங்க தான். ஏன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தான் அவங்க ஒன்று சேர்க்க முடியும். இங்கே அதுதான். அதான் இந்த சாதியால் பிரிஞ்சிருக்கிறவன், இதுவால் என்ன சொல்ல, இந்த மதத்தால் பிரிஞ்சிருக்கிறதெல்லாம் வேறு. அதை வச்சு நினச்சதை இங்கே சாதிக்க முடியாது. இந்த ஒன் அண்ட் ஒன்லி பீஸுன்ற மாதிரி அவங்களுக்கு எல்லா ஊர்லேயுமே இது ஒன்று தான் ஆயுதம். உண்மை அது, அதை இல்லைன்னு சொல்லல முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அதான், நல்லா தெரிஞ்சது. அதைத்தான் இங்கே அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக என்ன வழியில் முடியுமோ எல்லா வழியையும் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து புரிய மாட்டேது. இங்கே இருக்கிறவன் கோயிலுக்கும் போவான், அதே நேரத்தில் நாத்திகமும் பேசுவான். அந்த நம்பிக்கை வேற, இந்த நம்பிக்கை வேற. இதை வச்சு ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் ஒரு வலைக்குள்ளே கொண்டு வரலான்னு சொல்லி ஒரு பின்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. தப்பு இல்லை அவங்க, ஏன்னா செய்யணும், ஏதாச்சும் ஒன்று செய்யணும் இல்லையா? இந்த கூட்டத்தை பார்த்துட்டு இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் நம்ம பின்னாடி வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது. யாராச்சும் ஒருத்தர் நான் தான் முருகன் அப்படின்னு கூட்டத்தில் ஒருத்தர் கிளம்புனார்னு வைங்கள, கல்லெடுத்து அடிப்பாங்க. அதுவும் நடக்கும். முருகன் எங்களுக்கு தான் ஓட்டு போட சொன்னார், என் கனவுல வந்து சொன்னார்னா பைத்தியக்காரன் சிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை, முருகனை நான் தான் காப்பாற்ற போகிறேன், நான் இல்லாமல், நான் ஒருவேளை நாங்கள் வரலன்னா தமிழ்நாட்டில் முருகனை ஊற்றி மூடிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. அதனால் முருக மாநாடு சக்ஸஸ் ஆகணும். இந்த ஆசையை காட்டி மோசம் பண்ணுறது அல்ல, அதை முருகன் இப்போ அவங்களுக்கு பண்ண போகிறான். இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா ஒரு புத்துணர்ச்சி அத்தனை பேருக்கும் கிடைக்கும். இங்கே அந்த இந்துக்களுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தமிழ்நாடு தனியாக பிரிஞ்சதுலேருந்து இங்கே ஆண்டுகிட்டு இருக்குது யாரை சொல்கிறாங்களோ இந்த இந்துக்களை பிரிக்கிற சக்தி, இந்த திராவிட சக்தின்றாங்களே, நான் இந்த திராவிடம் தேசியத்துக்கே போகல, அவங்க தான் இத்தனை வருஷம் இங்கே தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்காங்க, அதை யாரும் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிறவங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது எங்களுக்கு சிரமமாக இருக்குது, பயமாக இருக்குது. எங்கேயாச்சும் யாராச்சும் ஏதாச்சும் சொல்லி பார்த்துருக்கல, கோயிலுக்கு உள்ள சில விஷயங்கள் நடக்கும். அதுக்கு அதான் சாதாரணமான ஆட்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கு பக்கபலமாக தான் இது வரைக்கும் இந்த அரசாங்கம் நின்றுருக்கே தவிர, இங்கே இருந்த அவ்வளோ அரசாங்கம் நான் இப்போ நடக்கிறத சொல்ல, இது வரைக்கும் இருந்ததை சொல்கிறேன். முருகன் பேரை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் அது எல்லாத்தையும் முருகனுக்காக வருவாங்களே தவிர, முருகன் பேரை வச்சு நீ ஓட்டு கேட்க போனேன்னு வச்சுக்கயேன், முட்டிக்கு முட்டி முருகனே தட்டுவான். நல்லா இருக்கிற ஊரில் எதையாச்சும் ஒன்றை கிண்டி அந்த ஊருக்குள்ளே வேறு மாதிரி எதையாச்சும் ஒரு மேட்ரை பண்ணணும்னு நினச்சா நல்லா தெரிஞ்சவங்க சொல்ல முடியாது, முருகனே இறங்கி வந்து கட்டையை எடுத்துக்கிட்டு கண்டமேனி அடிப்பான்.